வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தருமபுரி மாவட்டம் தென்கரைக்கோட்டையில் இருக்கிற ஒரு அழகான கோயில். இந்த கோயிலுடைய வாசலில் தான் நம்ம நுழைஞ்சு போயிட்டுருக்கோம். தருமபுரி பாராமஹால்னு சொல்கிறாங்க. பாராமஹால்னால் ஆங்கிலேயர்கள் காலத்தில் பன்னெண்டு கோட்டைகள் உள்ள இடம். தற்போது உயிருடன் உள்ள ஒரே ஒரு கோட்டை தரைக்கோட்டை, ThenkariKottai ஆகும். இந்த கோயிலுக்குள்ளே நுழையும் போதே நமக்கு வந்து அந்த பாதையே வந்து ஜிக்ஜாக்காக போய்கிட்டு இருக்கும். நடுவில் ரெண்டு கோயில்கள் வேறு இருக்குது. இப்போ கோயில் பற்றி ஒரு தனி காணொலி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த கோயில் வந்து கல்யாண ராமர் கோயில் இருக்குது. ஆனால் இது ஒரு நாற்பது ஏக்கர் பரப்புள்ள ஒரு கோயில். இந்த கோயிலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் இருக்கிற முக்கியமான அம்சங்கள் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது வந்து ஒரு தானிய களஞ்சியம். இந்த தானிய களஞ்சியம் பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். தரையிலிருந்து ஏறக்குறைய ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே இந்த தானிய களஞ்சியம் இருக்கும். இந்த தானிய களஞ்சியம் கிட்ட தான் இப்போ நம்ம நிற்கிறோம். இந்த தானிய களஞ்சியம் பார்த்திங்கன்னா உயரமாக செங்கல்லால் கட்டப்பட்டிருக்குது. இந்த தானிய களஞ்சியத்துக்குள்ளே உள்ளே கூட நம்ம போய் பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒன்றுமே இல்லை. இந்த இவ்வளோ பெரிய தானிய களஞ்சியம் வந்து செங்கல்லால் அடியில் வந்து முதல்ல வந்து கருங்கற்களால் கட்டப்பட்டு, கருங்கற்கள் வெட்டி உடைக்கப்பட்டு பின்னாடி வந்து செங்கற்களால் கட்டப்பட்டிருக்குது. எங்கே பார்த்தாலும் புளியந்தோப்புகள் தற்போது நடப்பட்டது இருக்குது. இது மிக பிரம்மாண்டமான ஏறக்குறைய நாற்பது ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்கிறதா வரலாற்று புத்தகங்கள் இருக்குது, பிரிட்டிஷ் மேனுவல் இருக்குது. சீலநாயக்கன், சேலத்தை ஆண்ட மன்னன், ஒரு நாள் இந்த பக்கம் வந்து கொண்டு இருக்கும்போது அவனுடைய கனவுல ஒரு கடவுள் தோன்றியதாகவும், அந்த கடவுள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோண்டினால் அளவற்ற செல்வம் கிடைக்கும் என்று சொன்னதாகவும், அந்த அரசனும் அதை தோண்டிய போது அவனுக்கு அளவற்ற செல்வம் கிடைத்ததாகவும், அந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு அவன் கோயிலை கட்ட ஆரம்பித்தான். கோயிலை கட்ட ஆரம்பித்து நெடுநாட்கள் ஆனதும் தன்னுடைய தம்பியை அந்த பணிக்கு ஒப்படைத்துவிட்டு சேலத்துக்கு சென்றான். தம்பி ரொம்ப நேர்மையான ஆள். ஆனால் அவர்கிட்ட இருந்த ஆட்கள் வந்து இந்த இவருடைய நேர்மை அவருக்கு பிடிக்கல. உடனே மன்னருக்கு ஒரு மொட்டை ஒன்று போட்டார்கள், மொட்டை கடுதாசி ஒன்று போட்டார்கள். அந்த காலத்திலேயே மொட்டை கடுதாசி இருந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தம்பி வந்து நீங்கள் கொடுத்த செல்வத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அவர் கோயில் கட்டாமல் மாளிகை கட்டிகிட்டு இருக்காரு, நீங்கள் வேணால் நேரில் வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து உடனே அரசர் வந்து வராரு. அங்கே தம்பியும் அதை வரவேற்க வர்றான். தம்பி வரவேற்க வரும்போது என்ன ஏதுன்னு கேட்காம உடனே தம்பியை தலையை வெட்டிறாரு. இந்த விஷ விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவங்க மனைவி வந்து அந்த மன்னருக்கு ஒரு சாபம் விட்டுறாங்க, நீ கட்டுற எதுவுமே உருப்படாதுன்னு. அன்னையிலிருந்து இந்த இடம் வந்து பாழடைஞ்சு எந்த விதமான இதுவும் இல்லாமல் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். இப்போ இதுதான் ராணிகள் குளியல் அறை, இந்த பாத் டப்பு. இதில் ஆக்சுவலாக பாருங்கள், ஒரு ஆக்டகானில் இருக்குது, ஆக்டகானில் இருக்குது. தண்ணி எங்கேயோ இருந்து வரும், தண்ணி இங்கேருந்து வரும். இங்கேருந்து இறங்கி குளிப்பாங்க. இந்த நான் ஆரம்பத்தில் ஒரு பாஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தப்பல இது அந்த இதில் நல்ல கிளியர் கட்டாக தெரிஞ்சது.
ஸ்ட்ரக்சர்.
இப்போ எல்லாமே எல்லாம் சீரமடைஞ்சு போச்சு. இது வந்து ஆக்சுவலாக பாத் டப்பு. அது ஆக்சுவலாக அதுக்கு நேராக அங்கே குளி குதிரை லாயம். இன்னொரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. எல்லாம் இங்கே உட்காந்து பாருங்க, தண்ணி போட்டிருக்காங்க.
ஆமாங்க சார்.
ஒரு காலத்தில் ராயல்ட்டி இரு அரசவர்கள் அரச அரசியர்கள் இருந்த இடத்துல இந்த வகையில் நுழைஞ்சு கூட இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், வெளில காணாமல் போச்செல்லாம், தண்ணியை போட்டிருக்காங்க.
ம்.
சரி, அந்த இது பார்த்துட்டு போயிடலாம். இங்கே ஒரு பில்டிங் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இது ஆக்சுவலாக இன்னும் தெரியல. இது வந்து இதுதான் குதிரைகள் வைக்கிறதுக்குரிய லாயம். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக கட்டியிருக்கான். இதில் நம்மால் வந்து கல்வெட்டு பொறிச்சிருக்கான் சுண்ணாம்பில். ஆக்சுவலாக குதிரை லாயம் தான் இது. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா சீட்டு ஆடியிருக்காங்க, கறி பொங்கி சமைச்சு சாப்பிட்ருக்காங்க, தண்ணி போட்டு ம் அம்சம் அவங்க பேர் கீரு, விளக்கு வைக்கிறதுக்கு
மாடம், விளக்கு மாடம்.
விளக்கு மாடம். ஆனால் இவ்வளவுக்கும் சுண்ணாம்பு பாருங்கள், மேலே பாருங்கள்.
ஆமாங்க சார்.
ஐயோ,
முழுக்க காங்கிரீட்டே இல்லைங்க சார். எல்லாம் செங்கல் வச்சு செங்கல்ல சுண்ணாம்பு போட்டு.
நல்ல சுண்ணாம்பு காரை. ம் இது எப்படி இந்த ஆர்ச் நிற்கிது வெயிட்டுக்கு? கல் சைஸ் பாருங்கள்.
ஆமாங்க சார்.
ம் கல் இந்த சைஸ் இப்போ கிடையாது இல்லையா?
இல்லைங்க சார்.
ம் இது ஆக்சுவலாக குதிரை இல்லை, ஆளுங்க கூட தங்கியிருக்கலாம். இவங்க சொல்கிறது குதிரை லாயம், ஆளுங்க கூட தங்கியிருக்கலாம்.
ஆமாங்க சார்.
மேலே சீலிங்கு.
பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குங்க சார்.
ஆ ஒரு சரியான ஒரு இது குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முந்தியதாக இருக்கும்.
இருக்குங்க.
இரநூறு முந்நூறு வருஷம் வரைக்கும் இதாக இருக்கும். நோமன்ஸ் லேண்டுனால ஒரு இது இருக்குல்ல.
ஆமாங்க சார்.
ம் பாருங்கள், மேலெல்லாம் பலகை ஸ்ட்ராங்காக சொருவி இருக்கிறாங்க. ஒருவேளை அப்போ அதுக்கு கூட வந்து கொடுங்கை மாதிரி கூட இருந்திருக்கும், ஏதாவது ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கும்.
ஆ ஆமாங்க சார்.
கல்லெல்லாம் வெட்டியிருப்பாங்க.
அதுக்கு மேலே.
அதாவது ஒரு பொறுப்பற்ற தன்மையின் உச்சக்கட்டத்தில் தான் நம்ம இந்த விஷயங்கள் நடக்குது.
ஆமாங்க சார்.
ஒரு பொறுப்போடு இது நம்ம சொத்து அப்படின்ற அக்கறை வந்து எல்லாருக்கும் தான் இருக்கணும். இப்போது ஒரு காலத்தில் ராஜா ராணிகள், பயங்கரமான போர் வீரர்கள் அப்படி அப்படி நடந்து போயிருப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம்
குளிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே கா காவல் வீரர்கள் இருந்திருப்பாங்க. அது ஆக்சுவலாக ஒரு பில்டிங்காக இருந்திருக்கலாம்.
சரிங்க சார்.
ம்
ஆ
இப்போது வரலாற்றை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை.
ஆமாங்க சார்.
முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னு தெரிஞ்சால் தானே அடுத்து நம்ம செய்கிறதுக்கு.
அடுத்து சரி.
முன்னாடி என்ன செஞ்சேன்னு தெரியும் நம்ம பாட்டுக்கு. இது ஒரு சின்ன கோயில், ஆனால் இது என்ன கோயில்னு தெரியல. ஆனால் உள்ளே இருந்த சாமியெல்லாம் காணோம். இதுவும் அதுவும் ஏறக்குறைய ஒரே பேரில் கட்டின மாதிரி தான் தெரியுது.
எதுங்க சார்?
இந்த கோயிலும் பாருங்கள், அந்த அந்த கோயிலோட பக்க கோபுரம் பாருங்கள், ஒரே மாடல் தான் தெரியுது தெரியுது.
இது இந்த கோயில். ஆ ஆமாம் ஆமாங்க சார். ஷேப் ஒரே மாடல் தான் இருக்கும். இந்த கோபுரம் கூட அதே மாடல் தான் சார்.
ஆமாம், ஒரு வேளை இது பின்னாடி கட்டியிருக்கலாம்.
ம்
இதை மட்டும் பார்த்துக்கலாம். இது நஞ்சுண்டேஸ்வர சுவாமின்னு சொல்கிறாங்க. இது இதுவுமே நஞ்சுண்டேஸ்வர சுவாமின்னு சொல்லுவாங்க.
இது
இதுக்கும் அப்பப்போ பூஜைகள்லாம் நடக்கும். சரி, போட்டுருவோம். எல்லாம் வச்சுருக்காங்க, ஆனால் சேஃப்டியாக வச்சுருக்காங்க, அது கரெக்டாக வச்சுருக்காங்க.
ஆ
இங்கே கூட ஏதோ கட்ட முயற்சி இருக்கிறாங்க. முருகன் முருகன் சுப்பிரமணியன். ஆ.
நிறைய நாடுகளுக்கு எந்த பாரம்பரியமும் கிடையாது. ஆனால் நம்ம நாட்டுக்கு மட்டும்தான் ரொம்ப பத்தாயிரம் வருஷம் வரலாறு இருக்குது. மிக முக்கியமாக ரெண்டாயிரம் வருஷம் எழுதப்பட்ட வரலாறு இருக்குது. அதுக்கு முன்னாடி நிறைய வரலாறு இருக்குது. இந்த மாதிரி அரி அற்புதமான பொக்கிஷங்களை நம்ம பாதுகாக்கணும், அடுத்த சந்ததிக்கு விட்டு போகணும். ஏற்கனவே சேதமடைஞ்சிருந்தால் அதை நம்ம சரி பண்ணி வச்சுருக்கணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.